ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். ஓம் நம சிவாய. நம்ம லிங்க புராணம் பார்த்துட்டு வரோம். அதில் சிலாதரும் நந்தியை பற்றி பார்க்க போகிறோம். போன வாட்டி திருமாலும் ததிசியிடம் அவர் தவத்துக்கு தலை வணங்குவதாக கூறி பாற்கடலுக்கு திரும்பினார்களே, அந்த பதிகம் பார்த்தோம். சிலாதர் என்ற முனிவர் இந்திரனை குறித்து தவம் செய்ய இந்திரன் தோன்ற இரவா புதல்வன் ஒருவனை வேண்டினான். அதற்கு இந்திரன் பிரம்மனே பராத்தம், இரண்டும் கடந்த பின் இறப்பை அடைவதால் அத்தகைய புதல்வனை கோருவது சாத்தியமாகாது என்று சொல்றாரு. பின்னர் சிலாதர் சிவனை வேண்டி பல்லாண்டு தவம் செய்ய அவர் உடம்பில் உள்ள எலும்புகள் தவிர மற்றவை எல்லாம் அரிக்கப்பட்டன. அந்நிலையில் ஈசன் அவர் முன் தோன்றி அவர் உடலை முன்போலாக்கி அவர் வேண்டுதல் கிணங்க தானே அவருடைய மகனாக நந்தி என்ற பெயரில் தோன்றுவதாக கூறினார். அடுத்த சிலா சிலாதன் ஒரு யாகம் செய்ய அதிலிருந்து நந்தி தோன்றினார். அவருக்கு மூன்று கண்கள் நான்கு கரங்கள் இருந்தன. ஒரு கையில் சூலம், மற்றொன்றில் கதையும் இருந்தன. வைரக்கவசம் இருந்தது. அப்போது கந்தர்வர்கள் பாடினர், தேவலோக நடனமாதர்கள் ஆடினர் நடனமாடினர். நந்தியை சிலாதர் வீட்டிற்குள் எடுத்து செல்ல அவர் சாதாரண மானிட குழந்தையாக மாறிவிட்டார். ஏழாண்டு வயதில் அவர் சகல வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்தார். மித்திரரும் வருணர் என்னும் இரு தேவர்கள் சிலாதரை காண வந்தனர். நந்தியின் உடலில் எல்லா சுப லட்சணங்களும் காணப்படுகின்றன. எனினும் எட்டு வயதுக்குள்ளாக அவன் இறந்து விடுவான் என்றனர். இது கேட்டு சிலாதர் வருந்தி அழ அதை காண சகுதியாத நந்தி சிவபெருமானை பிரார்த்திக்கலானார். அப்போது சிவபெருமான் நந்தியின் முன் தோன்றி, நந்திக்கு மரணமே இல்லை, எப்போதும் சிவனார் அருகிலேயே அவர் இருப்பார் என்று கூறி தன் கழுத்தில் இருந்த ஒரு கழுத்தணியை எடுத்து நந்தியின் கழுத்தில் அணிவித்தார். உடனே நந்தி தெய்வ வடிவம் பெற்றார். பத்து கரங்களும் மூன்று கண்களுடன் தோன்றிய அவரை பார்வதி தன் மகளாக ஏற்றார். அன்று முதல் இன்று வரை அவர் கணநாதராக சிவத்தொண்டு புரிந்து வருகிறார். அடுத்த ஒரு பதிவில் யுகங்களும் யுக தர்மங்களையும் பற்றி பார்க்கலாம்.